இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி உருவான வரலாற்று புராண கதை என்னன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம என்ன கேள்விப்பட்டிருப்போம்? கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் செஞ்ச நிகழ்வை தான் தீபாவளியா கொண்டாடிட்டு வரோம்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனா அதுதாங்க இல்ல. தீபாவளிங்கிறது கந்த புராணத்திலேயே பேசப்பட்ட ஒரு முக்கிய விரத நாள். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் இந்த 4 யுகத்தில் முதல் யுகமான கிருதயுகத்தில் உருவானதுதான் கந்த புராணம். இந்த கந்த புராணத்திலேயே தீபாவளி பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். பெருமானுக்கு உரிய அஷ்ட விரதங்கள்ல கேதார கௌரி விரதம் ரொம்ப முக்கியமானது. கந்த புராணத்துல என்ன சொல்லிருக்காங்கன்னா, சக்தியின் 21 நாட்களுடன் கேதார கௌரி விரதம் முடியுதுன்னு சொல்றாங்க. இந்த தினத்தில் தான் சிவபெருமான் பார்வதி தேவியை தன்னில் ஒரு பாதியாய் ஏற்று அர்த்தநாரீஸ்வரருங்கிற உருவத்தை எடுத்திருக்காரு. துவாபர யுகத்தில் இந்த தினத்தில் நரகாசுரனை கிருஷ்ணர் வதம் செஞ்சு மக்களை காப்பாத்தின தினம் தான் தீபாவளின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். Naragasuran கொல்லப்பட்ட நாள் தீபாவளி கிடையாது. தீபாவளி தினத்துல தான் Naragasuran கொல்லப்பட்டிருக்கான். திரேதாயுகத்தில் ராம அவதாரத்தை முடித்து விஷ்ணு பகவான் வைகுண்டம் சென்ற பின்னர் பூலோகத்தில் தன்னைத்தானே அரசன் என்று பிரகடனம் செய்து கொண்ட அரக்கர்களின் பெருஞ்சுமையை தாங்க முடியாத பூமாதேவி விஷ்ணு பகவானிடம் முறையிட்ட போது அரக்கர்களை அழித்து அதர்மத்தை விரட்டி தர்மத்தை நிலைநாட்ட நானே யது வம்சத்தில் வசுதேவரின் மகனாய் பிறந்து பல லீலைகளை நடத்த வாசுதேவ கிருஷ்ணராய் பூமியில் அவதரிப்பேன் என்று விஷ்ணு பகவானே பூமாதேவிக்கு வாக்களிக்கிறாரு. அதன்படி போஜ வம்சத்தை சேர்ந்த உக்ரசேனனின் மகனான கம்சனின் சகோதரி தேவகிக்கும் யது வம்ச மன்னனின் மகனான வசுதேவருக்கும் திருமணம் நடக்குது. கம்சன் தன் சகோதரி தேவகியை சந்தோஷப்படுத்த 400 யானைகள், 15,000 அலங்கரிக்கப்பட்ட குதிரைகள், 18,000 ரதங்கள்னு தேவகிக்கு சேவகம் செய்ய 200 பணிப்பெண்கள்னு பிரம்மாண்டமா திருமணம் செஞ்சு சீர்வரிசை பொருட்களோட மணமக்களை ரதத்தில் ஊர்வலம் அழைச்சிட்டு வரும்போது கம்சனை நோக்கி ஒலிக்குது அந்த அசரீரி சத்தம். கம்சா, நீ உன் சகோதரிக்கும் அவள் கணவனுக்கும் தேரோட்டி செல்கிறாய். ஆனால் இவளுடைய 8வது ஆண் குழந்தைதான் உனக்கு காலனாய் வரப்போகிறான்னு. அசரீரி சத்தத்தை கேட்ட அரச குலத்தில் பிறந்த கம்சன் தன் உடைவாளை எடுத்து தன் சகோதரின்னு கூட பார்க்காம தேவகியை கொல்ல முயற்சி செய்யறான். அப்போ தேவகியோட கணவர் வசுதேவன் கம்சன் கிட்ட மன்றாடி தன் மனைவியோட உயிரை காப்பாத்த அசரீரி கூறியது போல், உன் மரணம் எங்கள் மகனால் நேரும் என்றால் எங்களுக்கு குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தையை உன்னிடமே ஒப்படைத்து விடுகிறோம், நீ என்ன வேண்டுமோ செய்து கொள்னு சொல்லி அரக்கன் கம்சனிடமிருந்து தேவகியோட உயிரை காப்பாத்துறாரு. தேவகிக்கு முதல் குழந்தை பிறக்குது. வாக்கு தவறாத வசுதேவர் சொன்ன சொல்ல தட்டாம தன்னுடைய பிறந்த குழந்தையை கம்சன் கிட்ட கொடுக்கிறாரு. கம்சன் அப்ப என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய 8வது குழந்தையால் தான் எனக்கு மரணம், இந்த குழந்தை தேவையில்லைன்னு சொல்லிட்டாரு. கிருஷ்ணரோட வருகைக்காக காத்திருக்க முடியாத நாரதர் கம்சனோட மனசை மாத்தி வசுதேவர் உன்னை ஏமாத்தலாம், 7வது குழந்தையை காமிச்சு இதுதான் 8வது குழந்தைன்னு சொல்லி அந்த குழந்தையை நீ கொன்னதும் உன்னை துவம்சம் செய்யறதுக்காக நல்லபடியா 8வது குழந்தைய வளர்க்கலாம், அதனால நீ ஏமாறாத, அவங்க 2 பேரையும் சிறையில் அடைத்து பிறக்கும் எல்லா குழந்தைகளையும் கொன்றுவிடுன்னு கம்சன் கிட்ட சொன்னதும் நாரதர் பேச்ச கேட்டு பயந்த கம்சன், ஆமா நாரதர் சொல்றது கூட சரிதான், எந்த குழந்தையும் நம்ப முடியாது, வரிசையா எல்லா குழந்தையும் நம்ம கொன்னுடணும், நம்ம உயிர் தான் முக்கியம்னு முதலில் தன்னோட தந்தையான உக்ரசேனரை சிறையில் அடைத்து ராஜ்யத்தை கைப்பற்றி அரசனா முடிசூடிக்கிறாரு. அதன் பிறகு வசுதேவரையும் தேவகியும் சிறையில் அடைத்து தேவகிக்கு பிறந்த 6 ஆண் குழந்தைகளை வரிசையா வதம் செய்யறாரு. தேவகி 7வது முறையா கர்ப்பம் அடைகிறாங்க. கிருஷ்ணருக்கு உதவியா அனந்தனாகிய ஆதிசேஷனை தேவகியோட கர்ப்பத்தில் தோன்றியிருக்காரு. இந்த குழந்தையையும் கம்சன் கொன்னுடுவார்னு விஷ்ணு பகவான் தன்னுடைய உள் சக்தியான யோக மாயைக்கு விடுத்த கட்டளைப்படி தேவகியோட 7வது கர்ப்பம் கோகுலத்தில் வசிக்கும் வசுதேவரின் மற்றொரு மனைவியான ரோஹிணிக்கு மாற்றப்படுது. 8வது ஆண் குழந்தையா ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி திதியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் சந்திர வம்சத்தில் விஷ்ணு பகவானை பூமாதேவிக்கு வாக்களித்தபடி தேவகிக்கு மகனா பிறக்கிறாரு. 4 கைகளில் சங்கு சக்கரம் கதை தாமரை ஏந்தி விஷ்ணு பகவானை வசுதேவருக்கும் தேவகிக்கும் காட்சி கொடுக்கிறாரு. வசுதேவரும் தேவகியும் கம்சனை பற்றிய பயம் துளியுமின்றி முழுமுதற் கடவுளான விஷ்ணுவை வணங்கி சந்தோஷப்பட்டிருக்காங்க. விஷ்ணு பகவான் கோகுலத்தில் உன் நண்பன் நந்தனுக்கும் அவன் மனைவி யசோதைக்கும் பிறந்த பெண் குழந்தையை நீ எடுத்து வா, நான் யசோதையின் மகனாய் கோகுலத்தில் வளர்கிறேன், உரிய காலம் வரும்போது கம்சனை வதம் செய்து உங்களையும் மீட்பேன்னு வாக்களிக்கிறாரு. கிருஷ்ணர் பிறந்த இரவு நேரத்தில் சிறை காவலாளிகளை மயக்கமுற செய்து வசுதேவரை கோகுலம் நோக்கி அழைத்துச் சென்று யசோதையின் மகனாய் கிருஷ்ணரும் வசுதேவர் நந்தனின் மகளை மதுராவிற்கும் எடுத்துட்டு வராரு. கம்சன் தேவகிக்கு குழந்தை பிறந்த செய்தி அறிந்து குழந்தையை காண சென்றவுடன் பெண் குழந்தையை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு போறாரு. 8வதா பிறக்க போவது ஆண் குழந்தை தானே, என்ன பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு அந்த குழந்தையையும் கம்சன் கொல்ல போறாரு. அப்ப அந்த பெண் குழந்தையை தூக்கி சுவற்றில் அடிக்கும் போது விஷ்ணுவின் இளைய சகோதரியாக துர்க்கையின் வடிவத்தில் காட்சியளித்து உன்னை கொல்ல போகும் குழந்தை கோகுலத்தில் வளர்கிறான்னு சொல்லிட்டு அந்த பெண் குழந்தை மாயமா மறைஞ்சிடுது. கிருஷ்ணர் கோகுலத்தில் மாயோன் கண்ணனாய் கோபியர்களின் உள்ளத்தை கொள்ளையடித்த வெண்ணெய் திருடனாய் கம்சனால் அனுப்பப்பட்ட அரக்கர்களை அழித்து ஆணிரைகளை மேய்த்து ஆடிப்பாடி குழலூதி நண்பர்களுடன் விளையாடி குறும்புத்தனம் செய்து காலத்தை கழித்து கோகுலத்திற்கே செல்ல பிள்ளையா வளர்ந்து வராரு. கம்சன் கூட பிறந்தவங்க 8 பேர் இருந்திருக்காங்க. அதுல மூத்தவர் கங்கர், மற்ற எல்லாருமே கம்சனுக்கு இளையவர்கள் தான். தங்களுடைய மூத்த சகோதரனான கம்சன் கிருஷ்ண பகவானால் கொல்லப்பட்டதை தெரிஞ்சுக்கிட்டா அவங்க எல்லாரும் ஒன்று கூடி கிருஷ்ணரை கொன்னே ஆகணும்னு முடிவெடுக்கிறாங்க.
கம்சனோட மற்ற சகோதரர்களும் கிருஷ்ணருக்கு தாய்மாமன் முறைதான் வரும். கிருஷ்ணர் வேத கட்டளைகளுக்கு அப்பாற்பட்டவர்னு சொன்னாலும் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் மட்டும்தான் வேத கோட்பாடுகளை மீறி அரக்கர்களை வதம் செஞ்சிருக்காரு. எப்படி பார்த்தாலும் நரகாசுரனை வதம் செஞ்சது கிருஷ்ணரே கிடையாதுங்க. கிருஷ்ணரோட இரண்டாவது மனைவியான சத்யபாமா தான் நரகாசுரனை வதம் செய்வாங்க.
Naragasuran பூமாதேவியோட மகன். தன்னோட தாயால தான் தனக்கு மரணம் நடக்கணும்னு வரம் வாங்கியிருந்தாரு. கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் செய்ய போறப்போ பூமாதேவியோட அவதாரமான சத்யபாமா கிருஷ்ணரோட தேரோட்டியா அவர் கூட போய் நரகாசுரனை வதம் செஞ்சிருக்காங்க.
அது எப்படி அவ்வளோ பெரிய அரக்கனை சத்யபாமா வதம் செஞ்சாங்க? கிருஷ்ணரால முடியாத ஒரு விஷயமானு உங்களுக்கு தோணலாம். சத்யபாமா வேற யாரும் இல்ல, பூமாதேவியோட ஒரு அவதாரமா பிறந்தவங்க. இந்த பூமாதேவிக்கும் விஷ்ணுவோட வராக அவதாரத்திற்கும் பிறந்த மகன் தான் பவுலன். பிரம்மதேவரிடம் சாகா வரம் பெற தவம் இருந்து தன் தாயோட கையால மட்டும் மரணம் நேர்ந்தால் போதும்னு வரம் வாங்கி தேவர்களின் 16,000 பெண்களையும் கடத்திட்டு வந்து பூலோகத்துல கொடுங்கோல் ஆட்சி செஞ்சு வந்திருக்கான் நரகாசுரன்கிற பெயர்ல. துவாபரயுகத்தில் கிருஷ்ணரா அவதாரம் எடுத்த விஷ்ணு பகவான் கிட்ட தேவர்கள் நரகாசுரனோட அராஜகம் தாங்க முடியாம அவனை அழிக்க உதவி கேட்டிருக்காங்க. அப்போ கிருஷ்ண பரமாத்மா புறப்பட்ட போது கிருஷ்ணருக்கு உதவியா சத்யபாமாவும் கருட வாகனத்துல போறாங்க. Naragasuran கிருஷ்ணரை தாக்குனதால கோபம் கொண்ட பூமாதேவியின் அவதாரமான சத்யபாமா தன் மகன்னு தெரியாமலே நரகாசுரனை வதம் செய்யறாங்க. அசுரன் அழிந்து ஆனந்தம் கிடைத்த இந்த நாளை தான் துவாபர யுகத்தில் தீபாவளின்னு சொல்லி வெகு விமர்சையா கொண்டாடி வந்திருக்காங்க. கிருஷ்ணர் வாழ்ந்த துவாபர யுகத்தில் Naragasuran கொல்லப்பட்ட தினம் தீபாவளின்னு குறிப்பிடுறதுக்கு முன்னாடியே ராமர் வாழ்ந்த திரேதா யுகத்தில் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டு வந்திருக்கு. ராமர் ராவணனை விஜயதசமி அன்னைக்கு வதம் செஞ்சு ராவணனோட புஷ்பக விமானத்தில் விபீஷ்ணர் ராமர் சீதை லக்ஷ்மணனை இலங்கையிலிருந்து அயோத்திக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு. ராமர் சீதையை பிரிஞ்சு அனுபவிச்ச கஷ்டமெல்லாம் நீங்கி, குடிமக்களும் ராமரை பிரிஞ்சு அனுபவிச்ச கஷ்டமெல்லாம் நீங்கி ராமர் அயோத்திக்குள்ள அடியெடுத்து வச்ச நாளை மக்கள் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடி வந்திருக்காங்க. அந்த நாளை தான் ஒவ்வொரு வருடமும் தீபாவளின்னு நம்ம இப்பவும் கொண்டாடிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம பாற்கடலை கிடைந்த போது லக்ஷ்மி தேவி பிறந்து விஷ்ணு பகவானை தன் கணவரா தேர்ந்தெடுத்து திருமணம் செஞ்சுக்கிட்டதும் இந்த தீபாவளி தினத்துலதான். மகாலட்சுமி அவதரித்த இந்த தினத்தில் அதிகாலையில் மகாலட்சுமி பூஜை செய்யறது மூலமா செல்வங்கள் சேரும்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால பிரம்ம முகூர்த்த நேரத்துல மகாலட்சுமியை வழிபடுறவங்களுக்கு இன்னும் ஸ்பெஷலா இருக்கும். ஏழை எளிய மக்களுக்கு ஒருவேளை சாப்பாடு கூட சரியா சாப்பிட முடியாதவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் புது ட்ரெஸ்ஸும் இனிப்புகளும் உணவுகளும் வழங்கி தானம் செய்யறது மூலமா மகாலட்சுமியோட ஆசையை நம்ம முழுமையா பெறலாம்னு சொல்றாங்க. தீபாவளி இந்துக்கள் மட்டும் கொண்டாடுற ஒரு பண்டிகை இல்லைங்க. உலகம் ஃபுல்லா இஸ்லாமியர்கள், சமணர்கள், சீக்கியர்கள்னு எல்லாருமே சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. சமணர்கள் மகாவீரர் தீபாவளி அன்னைக்கு தான் மோட்சம் அடைஞ்சார்னு சொல்லி தீபாவளியை செலிப்ரேட் பண்றாங்க. சீக்கியர்களின் புனித கோவிலான பொற்கோவில் பணிகள் 1577 தீபாவளி அன்னைக்கு தான் தொடங்கப்பட்டிருக்கு. அதனால சீக்கியர்கள் இந்த தினத்தை கொண்டாடுறாங்க.
முகலாயர் ஆட்சியிலேயே இஸ்லாமியர்களும் தீபாவளியை கொண்டாடி வந்திருக்காங்க.
தீபாவளி திருநாளில் நாம் செய்யும் பூஜையின் மூலம் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும். அதில் மிக முக்கியமான பூஜை லக்ஷ்மி குபேர பூஜை. செல்வ வளங்களை வழங்கிடும் மகாலட்சுமியையும் சங்கம், பதுமம், மகாபதுமம், மகரம், கச்சபம், முகுந்தம், குந்தம், நீலம், வரம் என நவநிதிகளையும் வைத்துள்ள குபேரரையும் ஒரு சேர பூஜை செய்வதன் மூலம் நமது நிதி நிலைமை உயர்வடையும். இதற்கு மிகவும் உன்னதமான ஒரு நாள் தான் தீபாவளி திருநாள். பொதுவாவே எல்லாருமே அன்றைய தினம் லக்ஷ்மி குபேரர் பூஜை செஞ்சிட்டு இருப்பாங்க. ஆரம்பத்திலேயே குபேரர் செல்வ வளத்தை பெற்றிருக்கவில்லை. தான் பெறும் செல்வ வளத்தை பெற என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு குபேரர் தன்னுடைய நண்பரான சிவபெருமான் கிட்ட ஆலோசனை கேட்பாரு. அதற்கு சிவபெருமான், செல்வத்திற்கு உரியவள் மகாலட்சுமி, அவளுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே உன்னால் செல்வத்திற்கு அதிபதியாக முடியும். ஐப்பசி மாத அமாவாசை திதியில் மாலை நேரத்தில் மகாலட்சுமியை பூஜை செய்தால் உன்னால் மகாலட்சுமியின் அருளை பரிபூரணமாக பெற முடியும் அப்படின்னு சொல்வாரு. சிவபெருமானோட யோசனையை கேட்டுதான் குபேரனும் மகாலட்சுமி தேவியை பூஜை செய்து செல்வங்களுக்கு அதிபதியாக இருக்கும் வரத்தை பெறுவாரு. தீபாவளி அன்று லட்சுமி குபேர பூஜை செய்ய உகந்த நேரம் அதிகாலை 4 மணி முதல் 6 மணி, காலை 9:13 மணி முதல் 10:43 மணி, பிற்பகல் 1:13 மணி முதல் 1:28 மணி வரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை தீபாவளி திருநாளன்று லட்சுமி குபேரர் பூஜையை நம்ம செய்யலாம். லட்சுமி குபேர பூஜை என்பது வேத மந்திரங்கள் ஓத கலசம் வைத்து செய்யப்பட வேண்டும். சாதாரணமாக வீட்டில் நாமே செய்வது என்றால் பூஜை மாடத்தில் லக்ஷ்மி குபேரர் படத்தை வச்சு 2 பக்கமும் குத்துவிளக்கு ஏத்தி தொடங்கலாம். இந்த படத்திற்கு முன்பாக பெரிய வாழை இலை வைத்து அதில் நவதானியங்களை தனித்தனியா பரப்பி வைக்கணும். நடுவில் சுத்தமான தண்ணீர் நிரப்பிய சொம்பை வைத்து அதில் மஞ்சள் கலந்து பின் மாவிலை சொருகி அதன் மேல் ஒரு மட்டை தேங்காயை வை அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். கலசம் வைக்க இயலாதவர்கள் படத்தை வைத்து வாசனை மலர்களால் பூஜை செய்யலாம். இந்த படத்திற்கு முன் குபேர யந்திரத்தை வைக்க வேண்டும். மகாலட்சுமிக்குரிய தாமரை, துளசி ஆகிய பூக்களை கண்டிப்பா பூஜையில வைக்கணும். அதோடு வெற்றிலை பாக்கு, பழங்களை வச்சு பூஜை செய்ய. நாம் எடுத்துக்கொண்ட 2 குத்து விளக்குகளில் நெய்யினால் விளக்கேற்றி முதலில் விநாயகர் பூஜை, மஞ்சளில் விநாயகரை பிடித்து வைத்து பூஜையை தொடங்கணும். நமக்கு தெரிந்த விநாயகர் துதி மற்றும் பாடல்களை பாடி பூஜையை நிறைவு செய்யணும். அதற்கு பிறகு மகாலட்சுமியை வணங்கி போற்றி வழிபட வேண்டும். அதற்கு பிறகு குபேர மந்திரங்கள் அல்லது குபேராய நமக, தனபதியே நமக என 108 முறை சொல்லி தாமரை இதழ்கள் அல்லது பூக்களால் பூஜிக்க வேண்டும். தாமரை மலர் லக்ஷ்மி மற்றும் குபேரனுக்கு உகந்த மலர்.
அடுத்ததா 3 குபேர மந்திரங்கள் என்னன்னு பார்க்கலாம். ஓம் ஸ்ரீம் கிரீம் I'm குபேராய ஐஸ்வர்யாய குபேர ராஜாய சங்கரூபாய வியாபார விருத்திம் குரு குரு ஸ்வாகா. இரண்டாவது குபேர மந்திரம் ஓம் க்ளீம் ஸ்ரீம் குபேராய தானகர்ஷனாய தனராஜாய மம வியாபார தலே தனங்கிருத்திம் குரு ஸ்வாகா. மூன்றாவது குபேர மந்திரம் ஓம் ஸ்ரீ வரீம் க்ளீம் ஐம் ஓம் தனதான் க்ளீம் நமோ குபேர ராஜயட்சேஷாய அஷ்ய யஜமானஷ்ய வியாபார அனுகூலம் வர்தய வர்தய ஸ்வா. நைவேத்தியமாக பால் பாயாசம், கற்கண்டு சாதம் செஞ்சு படைக்கலாம். முடியாதவர்கள் எளிமையாக அவலில் சர்க்கரை, தேங்காய் துருவல் கலந்து படைக்கலாம். பூஜையில் தட்சணையாக காசுகள் வைக்கணும். அதனை பூஜை முடிந்தவுடன் எடுத்து நம்மளோட பீரோல்ல வச்சுக்கலாம். மகாலட்சுமிக்கு குங்குமத்தாலும் குபேரருக்கு நாணயங்களை கொண்டும் அர்ச்சனை செய்யணும். நாணயங்களை வைக்கும் போது ஒரே மாதிரியான 9 நாணயங்களை வச்சு அர்ச்சனை செய்யணும். சிலர் தாம்பூலங்களையும் காசுகளையும் தானமாக கொடுப்பாங்க. இந்த பூஜையின் போது 3 பெண்களை அமர வைத்து தாம்பூலம் மற்றும் பிரசாதங்களை கொடுங்க. அவங்க போனதும் குபேரனோட பிரசாதங்களை கலச நீரை வீட்டோட எல்லா பகுதிகளிலும் குபேரன் திருமுத்துக்குடையான் கீழ் தாமரை மலர் மீதுள்ள ஆசனத்தில் ஒரு அபய முத்திரையுடன் அவரோட 2 பக்கமும் சங்கநிதி, பதும நிதி என்ற தன தேவதைகள் வீற்றிருப்பாங்க. அவர் பக்கத்துல ரத்தினங்களை உதிரும் கீரி பிள்ளைகளையும் வச்சிருப்பாரு. இத்தகைய சிறப்புமிக்க குபேரனை மகாலட்சுமியுடன் இணைந்து பூஜை செய்வதன் மூலம் குறைவற்ற செல்வ நிதியை வாரி வழங்குவார். இந்த பூஜையை வீட்டில் செய்வதால் நிச்சயம் பணத்தட்டுப்பாடு நீங்கி செல்வம் பெருகும். அதோடு வீட்டில் நிம்மதி. மகாவிஷ்ணுவின் மார்பில் வாசம் செய்யும் மகாலட்சுமி தீபாவளி தினத்தில் நமது இல்லம் தேடி வந்து சிவபெருமானின் தோழனாக விளங்கும் தாங்கள் எனக்கு பொன் பொருளை அருள வேண்டும் என்று கூறி புஷ்பாஞ்சலி செய்து விழுந்து வணங்கி மங்கள ஆரத்தி எடுக்கணும். தீபாவளி அன்று லட்சுமி குபேர பூஜை செய்வதால் சங்கடங்கள், காரிய தடைகள் நீங்கும். கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். நம் இல்லத்தில் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். அத்துடன் மகாவிஷ்ணுவின் மார்பில் வாசம் செய்யும் மகாலட்சுமி தீபாவளி தினத்தில் நமது இல்லம் தேடி வந்து அருள் பாலிப்பாள். மகாலட்சுமியின் திருவருளால் அனைத்து செல்வங்களும், அதாவது தனம், தானியம், மக்கட்பேறு, செல்வம், வீடு, தைரியம், வீரம், அறிவு என அனைத்தையும் பெற முடியும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் கூட இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. தீபாவளியின் உண்மை வரலாறை அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான்ல ஆல் செட் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த தீபாவளியை நம்ம மட்டும் சந்தோஷமா கொண்டாடாம நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு வகையில நமக்கு தெரிஞ்ச நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க இல்லாத ஏழை எளிய மக்களுக்கும் உதவி செஞ்சு அவங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுப்போம். Advance happy Deepavali to all. அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.